1987ஆம் ஆண்டு ஆனந்த விகடன்ல ஒரு cartoon வெளியிட்ட காரணத்துக்காக அதனுடைய ஆசிரியர் பாலசுப்ரமணியன் கைது செய்யப்பட்டாரு. அந்த வழக்குல நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ரொம்பவே முக்கியமானது. அந்த தீர்ப்பு இப்பயும் எப்படி பொருந்தி போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 1987 மார்ச் 29ஆம் தேதியிட்ட ஆனந்த விகடன்ல தான் அந்த cartoon வெளியாச்சு. அந்த cartoon என்ன அப்படிங்கிறத நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாப்பீங்க. அதுல வந்து ரெண்டு பேர் ஸ்டேஜ்ல இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரியான ஒரு cartoon. அதுல வந்து என்ன பேசிக்கிறாங்கன்னா, மேடையில இருக்கிற இரண்டு பேர்ல யார் எம்எல்ஏ யாரு மந்திரி, ஜேப்படி திருட மாதிரி இருக்கிறவர் எம்எல்ஏ, முகமூடி கொள்ளைக்காரன் மாதிரி இருக்கிறவர் தான் மந்திரி அப்படின்னு சொல்றாங்க. இது ஆனந்த விகடனுடைய வாசகர் ஒருவர் அனுப்புன ஜோக்கின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு cartoon. இந்த cartoon விவகாரம் குறித்து அப்போ எம்எல்ஏவா இருந்த NSV சித்தன் சட்டமன்றத்துல எழுப்புறாரு. சபாநாயகர் PH Pandian இந்த cartoon சட்டமன்றத்தையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவமதிக்கிற வகையில இருக்கிறதுனால ஆனந்த விகடனுடைய ஆசிரியர் பாலசுப்ரமணியன் மன்னிப்பு கேட்டு ஒரு ஆர்டிகிளை வந்து அடுத்த இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணணும், அப்படி இல்லாட்டி 3 மாதங்கள் கடுமையான சிறை தண்டனைகள் விதிக்கப்படும் சொல்லி சட்டமன்றத்திலே சொல்றாரு. அந்த தண்டனை கொடுக்கறதுக்கான வானளாவிய அதிகாரம் சபாநாயகராகி எனக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் பேசுறாரு. ஆனா மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி ஆசிரியர் பாலசுப்ரமணியம் திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்த இதழில் ஒரு விளக்கமும் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. நாங்க ஒரு cartoon வெளியிட்டோம், அந்த cartoon எந்த தனி மனிதரையும் வந்து குறிப்பிடல. அப்படி அந்த cartoon மேல உங்களுக்கு ஆட்சேபணம் இருக்கு அப்படின்னா எங்களுக்கு விளக்கம் கொடுக்க ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். ஆனா எங்களுக்கு கொடுத்தது நீங்க 2 ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கீங்க. ஒண்ணு மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்றீங்க. இதுல எங்களுடைய குரலை கேட்கறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல எங்க இருக்கு? அதனால கண்டிப்பா நாங்க இதை மன்னிப்பு கேட்கவே மாட்டோம்னு சொல்லி திட்டவட்டமா நிராகரிச்சிட்டாரு. சோ மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்னதுனால சபாநாயகர் PH Pandian தண்டனையை நாங்க உறுதி செய்வோம்னு சொல்லி சட்டமன்றத்துல ஒரு உரிமை மீறல் தீர்மானத்தையும் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில ஆனந்த விகடனுடைய ஆசிரியர் பாலசுப்ரமணியனை கைது செய்யவும் உத்தரவிட்டாங்க. 1987 ஏப்ரல் 4ஆம் தேதி படப்பையில இருக்கிற தன்னுடைய ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்து ஆசிரியர் பாலசுப்ரமணியனை போலீசார் கைது பண்றாங்க. கடுமையான போராட்டங்கள் வெடிக்குது. அனைத்து பத்திரிகைகளும் இதை வந்து கண்டிச்சாங்க. அரசியல் தலைவர்களுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்ஃபேக்ட் அந்த சட்டமன்றத்துல அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு இல்லையா, அந்த தீர்மானத்துக்கு பல எம்எல்ஏக்கள் ஓட்டு போடாம வெளிநடப்பு செஞ்சாங்க. இப்படி கண்டன குரல்கள் எழுந்துச்சு. இது இங்க மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இது வந்து எதிரொலிச்சது. அதன் அடிப்படையில ஒரு அழுத்தம் ஏற்பட்டதுனால அப்போ முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் சொன்னதுக்கு அடிப்படையில PH Pandian அந்த தண்டனையை ரத்து செஞ்சு அவரை விடுவிக்கிறதா அறிவிச்சாரு. இதை சட்டமன்றத்திலும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்க அவரை விடுவிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து ஏப்ரல் 6ஆம் தேதி அவர் சென்னை மத்திய சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். கிட்டத்தட்ட 42 மணி நேரம் அவர் சிறையில் இருந்திருக்கார். அவர் சிறையிலிருந்து வெளியானது கருத்து சுதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி பிரபல கார்ட்டூனிஸ்டான RK Lakshman ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்காரு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஆசிரியர் பாலசுப்ரமணியன் அந்த விகடன் அப்படிங்கிற அந்த புத்தகத்தோட வெளியே வராரு. அப்போ எம்ஜிஆர் பின்னாடி நிக்கிறாரு. ஒருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க திரும்பியும் cartoon போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி ஒரு cartoon போட்டிருக்காங்க. Remember, no more funny cartoons like this about us distorting our public image அப்படிங்கிற ஒரு கார்ட்டூனை விகடனுக்கு ஆதரவாக, ஆசிரியர் பாலசுப்ரமணியனுக்கு ஆதரவாக ஆர்.கே. லட்சுமணன் வந்து வெளியிட்டிருந்தார். சரி, சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டாச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் பாலசுப்ரமணியன் விடல. சென்னை உயர்நீதிமன்றத்துல 2 மனுக்கள் தாக்கல் செய்கிறார். ஒன்னு, சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் அப்படிங்கிறது அரசியலமைப்புக்கு எதிரானதாக நீங்க அறிவிக்கணும்னு ஒண்ணு, என்ன அரெஸ்ட் பண்ணி கருத்து சுதந்திரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதுனால ஒரு மான நஷ்டம் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது மனுவையும் தாக்கல் பண்ணாரு. சரி, இந்த வழக்கு தொடர்றதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பின்னால ஆசிரியர் பாலசுப்ரமணியன் ஒரு பேட்டியில சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க நம்ம கவனிக்கணும். நமக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன உரிமை இல்லை என்று தெரிந்து கொள்வது நம் முதல் கடமையாகிறது. இல்லை என்றால் எதையுமே யாருமே எந்த பத்திரிகையிலும் எழுத முடியாது. சட்டமன்றம் எதை வேண்டுமானாலும் குற்றம் என்று சொல்லி விசாரணையின்றி தண்டிக்கலாம் என்று சட்டமும் முடிவாக சொல்லுமானால் யாரை வேண்டுமானாலும் எதற்காக வேண்டுமானாலும் தூக்கில் கூட போட்டு விடலாம். அப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் தான் நாம் தற்போது இருக்கிறோமா என்று நமக்கு தெரிய வேண்டாமா? தனி மனிதனுடைய சுதந்திரம் எந்த அளவு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதற்காக தான் நான் அந்த வழக்கை போட்டேன் அப்படின்னு சொல்றாரு ஆசிரியர் பாலசுப்ரமணியன். இந்த வழக்குல செப்டம்பர் 28ஆம் தேதி 1994 தான் தீர்ப்பு வந்துச்சு. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கழிச்சு. அந்த தீர்ப்புல சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நஷ்ட ஈடாக 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இதை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஃபுல் பெஞ்ச் உட்கார்ந்து விசாரிச்சாங்க. அதுவே இந்த வழக்கினுடைய சீரியஸ்னஸ் வந்து நமக்கு புரிய வைக்குது. 1000 ரூபாய் நஷ்டஈடு அப்படிங்கிறது ஆசிரியர் பாலசுப்ரமணியன் கேட்டு கொடுக்கப்படல. எனக்கு 1 ரூபா கொடுத்தா கூட போதும், எனக்கு இந்த கருத்து சுதந்திரம் நிலைநாட்டப்பட வேண்டியதுதான் முக்கியம் அப்படின்னு தான் கேட்டாரு. ஆனா 1 ரூபா அப்படிங்கிறது சரியான நஷ்டஈடா இருக்காது, அதனால நாங்க 1000 ரூபாய் தர சொல்றோம்னு சொல்லி நீதிமன்றமே அந்த உத்தரவு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புல சில முக்கியமான விஷயங்களை நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. அது குறித்து அப்ப வெளியான செய்திகள்ல இருந்து ஒரு காப்பி எடுத்திருக்கேன். அதை வந்து இப்ப நான் இங்க படிச்சு காட்டுறேன். பிரச்சனையை உரிமை குழுவுக்கு அனுப்பாமல் விளக்கம் அளிக்க ஆசிரியருக்கு வாய்ப்பும் தராமல் சபாநாயகர் தண்டனையை அறிவித்தது சட்டவிரோதமானது. சபாநாயகருக்கு உள்ள பிரத்யேக அதிகாரத்தை பயன்படுத்தினால் கூட தனிமனித உரிமையை பாதிக்கும் உத்தரவை அவர் பிறப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எந்தவித விளக்கமும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கொடுக்காம நீங்க எப்படி தண்டனை கொடுப்பீங்க? நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவர்கிட்ட விசாரிக்கணும், அதுக்கப்புறமா தான் நீங்க தண்டனைக்கு போகணும். ஆனா நீங்க தண்டனை மட்டும்தான் ஒரே வழி, உங்ககிட்ட விசாரணையே கிடையாதுன்னு சொல்றது எப்படி நியாயமானது? இது சட்டவிரோதமானதுன்னு சொல்றாரு நீதிபதி. அது மட்டும் இல்ல, தனி மனித அடிப்படை உரிமையை பாதித்துள்ள இந்த பிரச்சனையில் இயற்கை நியதி கொள்கைகளும் சட்டங்களும் கடுமையாக மீறப்பட்டுள்ளது. சபையின் முழு நடவடிக்கையுமே எதேச்சதிகாரத்தின் வெளிப்பாடுகளாகவும் ஒடுக்குமுறைகளாகவுமே உள்ளன அப்படின்றதையும் நீதிபதிகள் வலுவாக அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. நீதிபதிகள் அன்னைக்கு என்ன சொன்னாங்களோ அதே தான் இன்னைக்கு விகடனுக்கு நடந்திருக்கு. பிரதமர் மோடி குறித்து விமர்சிச்சு ஒரு cartoon வெளியிட்ட காரணத்துக்காக விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு. அந்த cartoon எதை பத்தினதுன்னா, இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக நுழைந்தவங்க அங்கிருந்து திரும்பவும் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க. அப்படி அவங்க நாடு கடத்தப்படும் போது இராணுவத்தினுடைய கார்கோ விமானத்துல கை கால்களை செயினால கட்டி ஒரு மனிதாபிமானமற்ற முறையில வந்து அவங்களை கொண்டு வந்தாங்க. அதை கொலம்பியா உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் கண்டிக்கிறாங்க. ஆனா இந்தியா அதை பார்த்துட்டு அமைதியா இருக்காங்க. மொத்தம் 3 விமானங்கள்ல கிட்டத்தட்ட 300 பேர் இந்த மாதிரி செயின் கட்டி இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. கொலம்பியா போன்ற நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது பிரதமர் ஏன் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிற அடிப்படையில தான் பிரதமருடைய அந்த மௌனத்தை ஹைலைட் பண்ற வகையில தான் அந்த cartoon வெளியிடப்பட்டிருந்தது. ஆனா 1987ல விளக்கம் கொடுக்கவே வாய்ப்பு கொடுக்காம எப்படி ஆசிரியர் பாலசுப்ரமணியனை கைது பண்ணாங்களோ அதே மாதிரிதான் மத்திய அரசு இப்போ விகடனுடைய இணையதளத்தை எந்தவித முன்னறிவிப்போ எந்தவித விளக்கமும் கேட்காம முடக்கியிருக்காங்க. cartoon வெளியிடப்பட்டது பிப்ரவரி 10ஆம் தேதி, இணையதளம் முடக்கப்பட்டது பிப்ரவரி 15ஆம் தேதி. அதுவும் தமிழ்நாடு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து எல் முருகனுக்கும் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கிட்டையும் எழுப்புறாரு. அதன் அடிப்படையில இந்த முடக்கம் வந்து மாலை வந்து நடக்குது. அதுக்கப்புறமாக பிப்ரவரி 16ஆம் தேதிக்கு மேலதான் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை கிட்ட இருந்து நமக்கு ஒரு நோட்டீஸ் வருது, இது குறித்து விளக்கம் கேட்டு. அப்பவும் கூட இந்த இணையதளத்தை நாங்க தான் பிளாக் பண்ணோம், இந்த இணையதளம் பிளாக் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த நோட்டீஸ்ல குறிப்பிடப்படலை. இந்த நோட்டீஸின் அடிப்படையில பிப்ரவரி 20ஆம் தேதி மத்திய அரசின் இன்டர் டிபார்ட்மெண்டல் கமிட்டி முன்பு விகடன் தன்னுடைய வாதத்தை வைக்க இருக்கு. அந்த வாதத்தின் அடிப்படையில கருத்து சுதந்திரத்துக்கு மதிப்பு கொடுத்து அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா விகடன் அதை ஏத்துக்கும். அப்படி அந்த முடிவு கருத்து சுதந்திரத்துக்கு எதிர்ப்பாகவும் பாதிப்பை ஏற்படுத்துற வகையில இருந்துச்சுன்னா சட்ட ரீதியாக இந்த விவகாரத்தை அணுகிறதுக்கு விகடன் தயாராக இருக்கு. 1987ல விகடன் வெளியிட்ட cartoon தொடர்பாக 1994ல தீர்ப்பு வந்துச்சுன்னு நான் சொன்னேன். அந்த தீர்ப்புல இருந்த லைனை திரும்பியே நான் ஹைலைட் பண்ண விரும்புறேன். வானளாவிய அதிகாரம் உள்ளதாகவும் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக முழு அதிகாரம் இருப்பதாகவும் உரக்க குரல் எழுப்புவது சட்டமே இல்லாத கொடுங்கோல் ஆட்சியின் எரிச்சலூட்டும் குரலாகத்தான் இருக்குமே தவிர அரசியல் சட்டத்தின் அடிப்படைக்கு ஏற்றதாகவோ ஜனநாயக கோட்பாடுகளுக்கு ஏற்றதாகவோ இருக்காது. அந்த விஷயம் இப்பையும் இந்த cartoon விவகாரத்திலையும் 100% பொருந்தி போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வர விஷயம். இந்தியாவினுடைய cartoon பிதாமகர் அப்படின்னு சொன்னோம்னா கேசவ் சங்கர் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தரை சொல்லலாம். அவருடைய மாணவர் தான் RK Lakshman. எல்லாருமே கார்ட்டூனிஸ்ட் சங்கர் இந்தியாவின் முதல் பிரதமர் நேருவுக்கு ரொம்பவே நெருக்கமானவர். ஏன்? அவருடைய நண்பர்ன்றதுனாலயா? இல்ல, நேருவை தொடர்ந்து விமர்சிச்சவர் அப்படிங்கிறதுனாலேயே நேருவுக்கு ரொம்ப நெருக்கமானவரானாரு சங்கர். அந்த அளவுக்கு கார்ட்டூன்கள் மூலமாக வைக்கப்படும் விமர்சனங்களை பிரதமர் நேரு ரொம்பவே ரசிச்சிருக்காரு. சிறையிலிருந்து நேரு இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினதாக வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கடிதங்களோட சங்கர்னுடைய அந்த கார்ட்டூனும் அவருக்கு சேர்த்து அனுப்புவாராம். அந்த அளவுக்கு அவர் தன் மேல வைக்கப்படுற விமர்சனங்களை ரசிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சங்கர் கிட்ட நேரு ஒரு முறை சொன்னாராம், don't spare me Shankar அப்படின்னு சொல்லிட்டு. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாலே அவங்கள ஒடுக்க நினைக்கிற இன்றைய ஆட்சியாளர்கள் நிச்சயமா don't spare me அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தங்களுடைய வாழ்நாளையும் பயன்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இணையதள முடக்கத்தை நீக்கிறதுக்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விகடன் நிர்வாகம் மேற்கொண்டிருக்கு. அது வரைக்கும் எங்களுடைய செய்திகளையும் எங்களுடைய இணைய இதழ்களையும் தொடர்ந்து படிக்கிறதுக்கு www.anandavikatan.com அப்படிங்கிற இணையதளத்தை நீங்க பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.